கரூரில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் வீதி வீதியாக நடந்து சென்று அரசின் திட்டங்களை கூறியும் தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து சொல்லி வாக்குகளை சேகரித்து வருகிறார். karur மாவட்ட அதிமுக செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான எம்.ஆர்.விஜயபாஸ்கர் karur சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். அவர் இன்று காலையில் karur நகராட்சிக்குட்பட்ட கோபாலபுரம், புது தெரு, முல்லா தெரு உள்ளிட்ட தெருக்களில் வீதி வீதியாக நடந்து சென்று வாக்காளர்களை சந்தித்து இரட்டை இலைக்கு வாக்குகளை சேகரித்து வருகிறார். வாக்கு சேகரிக்க வரும் வேட்பாளருக்கு பட்டாசுகள் வெடித்தும் மாலை பொன்னாடை அணிவித்தும் ஆர்த்தி எடுத்தும் வரவேற்பு அளித்து வருகின்றனர். அப்பொழுது பேசிய எம்.ஆர்.விஜயபாஸ்கர் அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் குறித்து எடுத்துரைத்தார். கடந்த பத்து ஆண்டுகளாக சிறப்பான திட்டங்களை செய்ததால் தான் இப்பொழுது எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் மக்களிடம் ஓட்டு கேட்க முடிகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் கட்ட பஞ்சாயத்து செய்வார்கள். எதிர்க்கட்சி வேட்பாளர் நான் கொண்டு வந்த குகை வழிபாதை, அம்மா சாலையை எல்லாம் அவர் கொண்டு வந்ததாக கூறுகிறார். பொய்யாக பேசி கொண்டு இருக்கிறார். எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார்.
ஆட்சிக்கு வரக்கூடாது. திமுக ஆட்சிக்கு வந்தா நாடு தாங்காது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, சொத்து வச்சிருக்கவங்க அடிச்சு புடிங்கிட்டு போயிடுவாங்க, அடாபடி பண்ணுவாங்க, அராஜகம் பண்ணுவாங்க, கட்ட பஞ்சாயத்து நடக்கும். இது மக்கள் மனசுல எல்லாத்து மனசுலயும் இருக்குது, எல்லாத்து மனசுலயும் இருக்குது. பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தோம், பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டோம். இன்னைக்கு மக்களை பார்க்க போறோம்னா மக்கள் எவ்வளவு இன்முகத்தோட வரவேற்கிறாங்கன்னா மக்கள் நல திட்டங்களை செஞ்சா தான் போக முடியும். திமுக அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தது, உள்ள போனாங்க, உள்ளே உடலிய மக்கள், ஏன்னா கரண்டே இல்லையே, பன்னெண்டு மணி நேரம் கரண்ட் இருக்காது. இன்னைக்கே அம்மா ஆட்சியில கரண்ட் கட்டு கிடையாது, நூறு யூனிட் மின்சாரம் ஃப்ரீயா கொடுக்குறோம். முதலமைச்சர் எல்லா திட்டத்தையும் பண்ணியிருக்கார், எதையும் நம்ம நிறுத்தல. தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை கொடுக்குறோம், ஸ்கூட்டி வாங்குறது பணம் கொடுக்குறோம், கிராமத்துல ஆடு மாடு ஆட்டுக்கொட்டாய் மாட்டுக்கொட்டாய் கொடுக்குறோம், எல்லாமே பசுமை வீடு கொடுக்குறோம், இரண்டு பெண் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம், உதவித்தொகை கொடுக்குறோம், எல்லாத்தையும் கொடுக்குறேன். ஆனா கரண்ட் நூறு யூனிட் கரண்டும் ஃப்ரீயா கொடுக்குறோம். இப்ப கடன், விவசாய கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, ஆறு பவுன் நகை அடமானம் வச்சிருந்தா தள்ளுபடி எல்லாம் பண்ணிட்டு இந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கார் முதலமைச்சர். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆறு சிலிண்டர் விலையில்லாமல் வழங்கப்படும், அது நிச்சயம், அதெல்லாம் சந்தேகமே வேண்டியதில்லை. நம்ம தான் வர்றோம், கொடுக்குறோம். கேபிள் கட்டணம் ஃப்ரீ, வாஷிங் மிஷின் வழங்கப்படும், முதியோர் உதவித்தொகை ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம், குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு, குடும்ப தலைவிக்கு ஆயிரத்தி ஐநூறு, சோலார் அடுப்பு, இது எல்லாமே நம்ம கவர்மெண்ட் வந்தா நடக்கும். எதுக்காக சொல்றேன்னா, தாலிக்கு அரை பவுன் தங்கம் அம்மா ஒரு பவுனா கொடுத்தாங்க, அப்ப பதினாறாயிரம் விலை, இன்னைக்கு முப்பத்தி ஏழாயிரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு, நிறுத்தவலை இல்லை. நான் மட்டும் ஆறு மாசத்துல ரெண்டு பேட்ச் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேருக்கு கொடுத்துருக்கேன் தாலிக்கு.
ஆனா இது வரைக்கும் லேப்டாப் வந்து ஒரு வருஷம் மட்டும் பிரேக் ஆயிடுச்சு, அதையும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம் லேப்டாப். ஆனா பக்கத்து ஸ்டேட்ல எல்லாம் சொன்னாங்க, ஒரு வருஷத்துக்கு மேல கொடுக்க முடியல. நம்ம கவர்மெண்ட் தான் எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அதனால நீங்க நல்லா சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அம்மா பொங்கலுக்கு நூறு ரூபா கொடுத்தாங்க, முதலமைச்சர் ஆயிரம் ரூபா கொடுத்தாரு, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாரு. அதனால நானும் உங்களுக்கு, நீங்க எனக்கு ஓட்டு போட்டீங்க, ஓட்டு போட்ட மக்களுக்கு உங்களோட செல்ல பிள்ளை மாதிரி கொரோனா காலத்துல என்ன பண்ணி கொடுத்தேன், தீபாவளிக்கு என்ன பண்ணுனேன், பொங்க சீர் கொடுத்து விட்டேன் எல்லாத்துக்கும், எல்லா தொகுதி மக்களுக்கும் பொங்க சீர் கொடுத்து விட்டேன். அம்மா பிறந்த நாள் கோல போட்டி வச்சு கரூரே திருவிழா கோலம் அன்னைக்கு தட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அம்மா பிறந்த நாளுக்கு அத்தனை பேருக்கும் வேஷ்டி சேலை கொடுத்தேன். எல்லாத்துக்கும் வந்தது இல்லாம. ஆனா இதுக்கு முன்ன இன்னைக்கு எதிர்கட்சியில வேட்பாளர் இருக்கார் அவர், இன்னைக்கு நம்மளை எதிர்த்து அவர் நாலு வருஷம் மந்திரியா இருந்தார். மக்களுக்கு என்ன பண்ணார் நீங்க சொல்லுங்க, சிந்திச்சு பாருங்க. எதுவுமே கிடையாது. தொல்லை தான் பண்ணார். ஆமா, தொல்லை நிறைய பண்ணுவார் எல்லாத்தையுமே. அவர் அது பழக்கம், அது தொல்லை பண்றது. நமக்கு அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி பத்து பேர் நல்லா இருக்கணும், நம்ம ஆட்சி இருக்கணும், அப்படி அதான் நாம் நம்மளுடைய நினைப்பு. அவர் அப்படி இல்லை, அவரை சுத்தி எவனும் மேலே வந்துடக்கூடாது. அண்ணா திமுக அதான் பண்ணாரு, திமுக போய் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திமுகவில் போயுமே எவனையும் வள யாரும் வரக்கூடாது, அவரு தான் இருக்கணும். அவர் சொல்றார் சட்டமன்றத்தில், அம்மா கருணாநிதி அளவு வீட்டுக்கு போனா பணமா இருக்கும்னு நினைப்பாரு, கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையா இருக்கும்னு நினைப்பாருன்னு. அது கருணாநிதிக்கு பொருந்தது இல்லையே, இவருக்கு பொருந்தும் என்ன? அதனால இதெல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடுங்கம்மா. ஆறாம் தேதி நாளான்னைக்கு வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. ஆமா, அதனால மறந்துடாம ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்க. நீங்க போடுவீங்க சொல்லுங்க. இப்ப திமுகவில் இது ஒரு இது மோசமான ஒரு கலாச்சாரம், முடிச்சு கொண்டு உட்கார வச்சுக்கிறாங்க. நம்மளும் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்க உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேளுங்க. முதலமைச்சர் கொடுத்ததையும் வாங்கிட்டாங்க, நான் கொடுத்ததையும் எல்லாம் வாங்கிட்டாங்க. அவர் என்ன குறை என் மேல, ஏன்னா என்ன தப்பு அமைச்சரா இருந்தார் அஞ்சு வருஷம், என்ன தப்புன்னு சொல்ல சொல்லுங்க. அடாபடி பண்ணாரு, அடுத்தவங்க பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு, ஏதாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா மேற்படியார் பேர்ல முப்பத்தி நாலு கேஸ் இருக்குது, புரியுதா? என்னை போர் டுவெண்ட்டினாரு, அவர் எம்எல்ஏ இல்ல, போர் டுவெண்ட்டி கேஸ் அவர் பேர் தான் இருக்குது. ஆறு வருஷம் ஜெயில், ஏழு வருஷம் சீக்கிரமா புழலுக்கு போயிடுவார், புரியுதுங்களா? அதனால யார் நல்லவங்கன்னு பார்த்து ஓட்டு போடுங்க, புரியுதா? கேஸ் முப்பத்தி நாலு கேஸ் வச்சிருக்காரு. இப்ப கூட மறுபடியும் எதை சார்ஜ் ஷீட் போட்டான்னு பேப்பர் எல்லாம் படிச்சு படிச்சேன் நான். ஒன்பதாம் தேதி கோர்ட்டுக்கு போகணுமா? அவர் இனிமே கோர்ட்டு படிக்கிறது தான் நேரம் சரியா இருக்கா? உங்க மக்களுக்கு மக்களெல்லாம் பார்க்கல முடியாது. அது சீக்கிரம் ஆறு மாசத்துல முடிச்சிருவாங்க. ஏன்னா தப்பு பண்ணா உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சு ஆகணும். நான் அதான் சொல்லுவேன் அடிக்கடி. இப்ப நம்ம தப்பு பண்ணா பிள்ளைகளை பேரன் பிள்ளைகளை சொல்லுவாங்கல்ல, இப்ப கலியுகம் அதெல்லாம் கிடையாது. இவரு கடவுளும் சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்கி வச்சிட்டாரு, அடிச்சு அப்பவே தண்டனை. அருள் அப்படித்தானே இல்ல?
அதில் பார்த்துக்கிட்டே நிற்கிறார். அதனால மறந்துடாதீங்கம்மா, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. நான் எந்த தப்பு செய்யல, இது யாரையும் ஏமாத்தல, யாரையும் தொந்தரவு கொடுக்கல, என்ன தொகுதிக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துருக்கிறேன். அதனால மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது. தாய் குலம் தான் எனக்கு. எனக்கு தாய் மக்களோட தாய் குலத்தோட ஓட்டு இருக்குது. அதுக்கு ஏதாவது டிசைன் டிசைனா நாளைக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா? கொடுத்தா வாங்கிக்கிங்க, கொடுத்தா வாங்கிக்கிங்க. ஆனா ஓட்டு ரெட்டலைக்கு போடுங்க, புரியுதா? ஓட்டு ரெட்டலைக்கு போடுங்க, மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.